எழுத்தாளர் எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட சிறிது வெளிச்சம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து முறிந்த கேள்விகள் அப்படின்ற ஒரு தலைப்பு கீழே வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஒரு அம்மாவுக்கும் ஒரு பையனுக்குமான உரையாடல். அந்த தலைப்பு வந்து முறிந்த கேள்விகள் அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் என்ன தகவல்னா, அமெரிக்காவிலேருந்து அவரோட ஃப்ரெண்டு வந்து சென்னைக்கு வந்து அந்த புரசைவாக்கத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ எஸ்ரா வந்து அவரை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. ஸோ அங்கே போனோடனே வந்து ரெண்டு பேர் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கப்ப அவருக்கு அப்படியே அந்த ஆப்போசிட் வீட்டில் வந்து ஒரு அம்மா ஒரு பையன் அவங்களுக்குள்ளே நடந்த ஒரு உரையாடலை தான் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அந்த பையன் பேர் வந்து சீனு. ஸோ சீனு, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்மானோடனே அந்த பையன் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. நான் இந்த இலையை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மறுபடியும் ஒரு ஒரு கேள்வியாக கேட்குறான். இந்த இலைக்கு எத்தனை வயசுமான்றாங்க. சின்ன வயசு தாண்டா அப்படின்றாங்க. அப்போ ஒரு வயசா அப்படின்னு சொல்லி கேட்குறான். மறுபடியும் இந்த இலை வந்து செத்து போகுமான்னு சொல்லி கேட்குறான். இல்லை, உதிர்ந்து தான் போகும். ஏமா உதிர்ந்து போகுது அப்படின்னோடனே அது ஒரு டயத்துக்கு மேலே உதிர்ந்து போகும் அப்படின்றாங்க. ஏன் உதிர்ந்து போகிறது செத்து போகிறது ஒன்றா அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் கேட்குறான். அப்புறம் வந்து இந்த இலையோட அம்மா யார் அப்பா யாருன்னு சொல்லி கேட்குறான். இப்படி ஒரு ஒரு கேள்வி கேட்குறப்ப அவங்க ரொம்ப கோவப்பட்டு நீ டியூஷன் கிளம்பு, டைம் வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. மறுபடியும் வந்து இதுக்கு எத்தனை வயசு, இது குழந்தையா இல்லை இதுக்கு அப்பா யாருன்னு சொல்லி ஒரு ஒரு கேள்வியாக வந்து கேட்டுக்கிட்டே வரான். அவங்க அம்மாவுக்கு வந்து அது வந்து ரொம்ப கோவப்படுத்திக்கிட்டே இருக்குது. மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த கேள்வியே யோசிச்சுக்கிட்டே இருக்கனால கடுப்பாக என்ன பண்ணுறாங்க, முதுகில் ரெண்டு தட்டி தட்டி நீ கிளம்புடா டியூஷனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து லாஸ்ட்டாக இந்த தகவலை வந்து முடிச்சுட்டு அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்குன்னே வந்து பிறந்திருக்கு பாரு, ஏன்டா என் உயிரை வாங்குதுன்னே தெரில அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேது, இருக்கிற வேலையை பார்க்குறதா இல்லை உன்னோட கேள்விக்கு வந்து நான் ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கதா அப்படின்னு சொல்லி சொல்லி அவனை ரெண்டு அடி அடித்து அவனை டியூஷனுக்கு அமுச்சு விட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா பையன் நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தனால அம்மா கோவப்பட்டு அவனை அடித்து டியூஷன் கிளப்பி விடுறதா வந்து ஒரு கதையை சொல்லி இந்த முடிக்கிறாங்க. ஸோ அந்த கதையை சொன்னது மட்டும் இல்லை, அந்த கதையை முடிச்சுட்டு ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு கதையை சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன கேள்வியுமே கேட்டிருக்காங்க. அது என்னென்னா, இது யாரோ ஒருவரின் வீட்டில் அபூர்வமாக நடைபெற்ற நிகழ்வு அல்ல. நம் ஒவ்வொருவர் வீட்டிலும் இது போன்ற முடிவற்ற உரையாடல்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. பதிலற்ற கேள்விகளின் முன் நம் கோபம் அடைகிறோம், சிறுவர்களை அடிக்கிறோம், பைத்திய முட்டாள் உதவாக்கரை என்று திட்டுகிறோம். அவர்களுக்குள் துளிர்விடும் அறிவு அப்படியே வாடிப்போய் விடுகிறது. சிறுவர்கள் எப்போதும் கேள்விகளால் சுழலப்பட்டே இருக்கிறார்கள். உலகின் ஒவ்வொரு சிறுவயதிலும் ஏன் நடக்கிறது என்ற கேள்வி அவர்களுக்குள் இயல்பாக எழுகிறது. உலகின் ஒவ்வொரு சிறு செயலும் ஏன் நடக்கிறது என்ற கேள்வி அவர்களுக்குள் இயல்பாகவே எழுகிறது. புரிந்து கொள்ளவும் ரசிக்கவும் யோசிக்கவும் விரும்புகிறார்கள். நமக்கு அதற்கான நேரம் இல்லை, விருப்பம் இல்லை. அப்படி குழந்தைகள் வளர வேண்டும் என்ற தேவையில்லை என்ற மனப்பாங்கு நமக்குள் ஆழமாக வேர்விட்டு இருக்கிறது. பள்ளியில் படிக்க வைப்பது மட்டுமே தங்களது ஒரே வேலை என்று பெரும்பான்மையான பெற்றோர் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். மாணவனுக்கு கல்வியை மட்டும் பள்ளி அறிமுகம் செய்யும். மாணவனுக்கு கல்வியை மட்டுமே பள்ளி அறிமுகம் செய்யும். வீடுதான் நிஜமான கல்விக்கூடம். மனித உறவுகளையும் பழக்க வழக்கங்களையும் ருசியையும் விருப்பத்தையும் ரசனையையும் தனித்திறன்களையும் வீடுதான் அறிமுகப்படுத்துகிறது.
வீடுதான் நிஜமான கல்விக்கூடம். மனித உறவுகளையும் பழக்க வழக்கங்களையும் ருசியையும் விருப்பத்தையும் ரசனையையும் தனித்திறன்களையும் வீடுதான் அறிமுகப்படுத்துகிறது, கற்றுத்தருகிறது. இன்று உள்ள பிரச்சனை கல்வி நிலையங்கள் அனைத்தும் வணிகமயமாகிவிட்டன என்பது மட்டுமல்ல, வீடுகளும் எதையும் சிறுவர்களுக்கு கற்றுத்தருவது இல்லை என்பதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியும் வைக்கிறாங்க. அதாவது குழந்தைங்க வந்து கொஸ்டின் கேட்குறப்ப நம்ம அதுக்கு வந்து ஆன்சர் வந்து கரெக்டாக சொல்லணும், அதுக்கு வந்து பதிலை சொல்லணும். அட்லீஸ்ட் பதில் தெரிலனா பதிலை வந்து கேட்டாச்சும் நம்ம அந்த தகவலை சொல்லணும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து குழந்தைங்க வந்து சின்ன சின்ன கேள்வியே கேட்டு தான் கற்றுக்குறாங்க. ஸ்கூலுக்கு போனால் அந்த படிச்சுட்டு மட்டும் வந்துடுறாங்க. வீட்டில் தான் வந்து அவங்க ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையுமே கற்றுக்கிறதுக்கான ஒரு இடமா இருக்குது அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களுக்கு அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி தகவலாக சொல்லணும். அப்படியே பதில் தெரிலனா மறுபடியும் கேட்டுட்டு வந்து சொல்கிறதாச்சும் சொல்லணும் அப்படின்றத வந்து ஒரு தகவலாகவும் அதே ஒரு கேள்வியாகவும் வைக்கிறாங்க. வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகம் படித்து பாருங்கள். நன்றி.